மணமுறிவு என்பது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு மட்டுமல்ல, அது சமுதாயம் சார்ந்த ஒரு தொடர்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பம் என்கின்ற ஒன்றை பற்றி நாம் பேசுகிற போது கிழக்குக்கும் மேற்குக்கும் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. ரூடியார்ட் கிப்ளிங் என்பவர் எழுதினார், கிழக்கு கிழக்கு தான், மேற்கு மேற்கு தான், இரண்டையும் ஒருபோதும் இணைக்க முடியாது என்று சொன்னார். நண்பர் திரு செட்டி அவர்கள் எனக்கு கல்ச்சர் அண்ட் ஆர்கனைசேஷன் என்கின்ற புத்தகத்தை அவசியம் நான் வாசிக்க வேண்டும் என்று சொன்னார். அதை நான் வாங்கி படித்தேன். கீட் ஹெஸ்டடஃப் எழுதிய புத்தகம் அது, ஹெப்ஸ்டடே எழுதிய புத்தகம் அது, அற்புதமான புத்தகம். அதிலே கிழக்குக்கும் மேற்குக்கும் இருக்கின்ற மூன்று வேறுபாடுகளை சொல்லுகிறார். ஒன்று பவர் டிஸ்டன்ஸ் இண்டெக்ஸ், இரண்டாவது கலெக்டிவிசம் வெர்சஸ் இண்டிவிஜுவலிசம், மூன்றாவதாக uncertainty avoidance index. Powers distance index என்றால் ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற இடைவெளி மேற்கை விட கிழக்கில் அதிகம். ஒரு மேலாளருக்கும் பணியாளருக்கும் இடையே இருக்கிற இடைவெளி கிழக்கை விட மேற்கில் குறைவு. நாம் பார்க்கலாம், ஒரு வட்டாட்சியர் கோட்டாட்சியரை பார்த்து வணக்கம் செய்தால் சற்று குறைவாக தலையை குனிவார். மாவட்ட ஆட்சியரை பார்த்து வணக்கம் செய்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளைவார். தலைமைச் செயலாளரை பார்த்து வணங்கினால் இன்னும் அதிகமாக வளை. ஏனென்றால் இதுதான் பவர் டிஸ்டன்ஸ் இண்டெக்ஸ். என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு அரசு பணியாற்றிக் கொண்டிருந்த போது அவரிடம் மேற்கிலே எப்படியெல்லாம் பணியாற்றுகிறார்கள் என்பதை பற்றி அவருடைய மேலாளர் பிரசங்கம் சொன்னார். அவருடைய பெயர் ஜான். இவர் பிரசங்கம் நடத்தி கொண்டிருக்கிற போது என்னுடைய நண்பர் மிஸ்டர் ஜான், நான் ஒன்று சொல்லலாமா என்றவுடன் அவர் கோபப்பட்டார். என்னுடைய பெயரை சொல்லுகிறீர்களா என்றார். அதற்கு இவர் சொன்னார், மேற்கிலே இது சாத்தியம், இங்கே சாத்தியமில்லை என்பதற்காகத்தான் இதை சொல்லி காட்டுகிறேன். நம் ஊரிலே அந்த இடைவெளி அதிகம். அதுதான் மேற்கிலும் கிழக்கிலும் இருக்கிற அந்த பண்பாட்டு வித்தியாசம். இரண்டாவதாக, ஒரு சின்ன நிகழ்வை கூட குடும்பத்திலே கலந்து ஆலோசித்து எல்லோரும் சிந்தித்து முடிவெடுப்பார்கள். ஒரு கார் வாங்குவது மட்டுமல்ல, ஒரு சாதாரணமான ஒன்றை வாங்குவதற்கு கூட, ஒரு திரைச்சீலையை வாங்குவதற்கு கூட இந்த விலை நமக்கு கட்டுப்படியாகுமா என்று கேட்டு வாங்குவார்கள். இது நம்முடைய பண்பாடு. ஆனால் அங்கே தனிப்பட்ட முடிவுகளை எடுப்பார்கள். இது மேற்கு. மூன்றாவதாக அன்சர்டன்டி அவாய்டன்ஸ் இண்டெக்ஸ். எட்டு மணிக்கு ரயில் வந்துவிடும் என்றால் எட்டு மணிக்கு வந்துவிடும். ஆனால் இங்கே எட்டு மணிக்கு வந்துவிடுமா என்பது சந்தேகம். இதை அவர் சொல்லுகிறார். இந்த இரண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் நம்முடைய பண்பாட்டின் எல்லா கூறுகளிலும் வெளிவருகிறது. உதாரணமாக நம்முடைய குழந்தை படிக்க வேண்டும், பெரிய அறிஞராக வர வேண்டும், நல்ல பதவியிலே வர வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய கிழக்கிலே இருக்கக்கூடிய பண்பாடு. அதற்காக பெற்றோர் நிறைய பிரயத்தனம் எடுத்துக் கொள்வார்கள்.
சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன்.
ஏதாவது ஒரு வகையில் அவன் படித்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். இங்கே கூட பல பெற்றோர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தால், உங்களுடைய பையன் நீட் தேர்வு எழுதுவதற்கு பதிலாக நீங்களே எழுதலாம் என்று ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இதிலே நிறைய பேர் தயாராக இருப்பார்கள். எப்படியாவது மகனை படிக்க வைத்து விட வேண்டும், அவனுடைய வெற்றி தான் நம்முடைய வெற்றி என்று பெற்றோர் கருதுகிறார்கள். அதனால் இவர்களும் விடிய விடிய படிக்கிறார்கள், இவர்களும் பாடங்களை தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் மேற்கிலே அப்படி இல்லை. ஒரு வயது வரை உன்னை படிக்க வைப்பேன், அதற்கு பிறகு உன்னுடைய பொறுப்பு. நான் சில வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன். திரு செட்டி அவர்களைப் போல உலகத்தையே நான் பார்த்தது இல்லை. அவர் இப்போதுதான் வெளிநாடுகள் எல்லாம் சென்று விட்டு வந்தார். நான் சென்ற நாடுகளில் கூட காலை வேளையில் உணவகங்களில் இளைஞர்கள் வந்து பரிமாறுகிற பணியை செய்வதை பார்த்தேன். அவர்களெல்லாம் கல்லூரியில் படிப்பவர்கள். அவர்களுக்கு கட்டணத்தை பெற்றோர் கட்ட மாட்டார்கள், அவர்கள் உழைத்துத்தான் கட்ட வேண்டும். இல்லை என்றால் யாராவது அவர்களுடைய படிப்பை தாங்களே முன்வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நம்மூரே அப்படி இல்லை. முப்பது வயதான ஒரு மகனை தந்தை கூட்டிக் கொண்டு வருகிறார். எப்படி குடிமை பணி தேர்வு எழுதுவது என்று சொல்லிக் கொடுங்கள் என்று. தனியாக விடுவதற்கு அவர் தயாராக இல்லை. எனவே நம்முடைய ஊரை பொறுத்தவரை இங்கு குடும்பம் என்கின்ற அமைப்பில் பெற்றோரின் வெற்றி என்பது பிள்ளைகளின் வெற்றியை பொறுத்து அமைகிறது.